எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை மணலியில் உள்ள CPCL நிறுவனம் எதிரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எண்ணெய் கசிவுக்கு காரணமான CPCL நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ரா. முத்தரசன், எண்ணெய் கசிவால் வாழ்வாதாரத்தை இழந்த மீனவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்திட வேண்டும் என குறிப்பிட்டார்.
மீனவர்களுடைய வலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, படகுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், கார் போன்ற வாகனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ 8 மீனவ கிராமங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பாதிப்பு குறித்து சென்னை பெட்ரோலிய கார்ப்பரேஷன் நிறுவனம் இதுவரையில் தங்களால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மாறாக எண்ணெய் படலத்தை எடுப்பதற்கு மீனவர்களையே பயன்படுத்தி, ஏதாவது கக்கூசுக்கு போகும்போது கோழை எடுத்துட்டு போறது மாதிரி அந்த கோழையின் மூலமாக அந்த படலத்தை எடுத்து விடலாம் என்பது வியப்பாகவும் வேடிக்கையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. ஒரு நவீன உலகத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். அதை அப்புறப்படுத்துவதற்கு எந்த விதமான விஞ்ஞானபூர்வ நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் வெறும் டப்பாவை கையில கொடுத்து அதிலிருந்து மொண்டு பெரிய படகுல ஒரு இதை ட்ரம்மை வைத்து அந்த ட்ரம்மில் ஊற்றி அதை கொண்டு அப்புறப்படுத்துறது என்பது சாதாரணம் அல்ல. அப்புறப்படுத்தி விட்டதாக சொல்கிறார்கள், இன்னும் முழுமையாக அப்புறப்படுத்தி விட்டதாக தெரியவில்லை. இன்னும் அந்த படலம் ஆங்காங்கே மிதந்து கொண்டுதான் இருக்கிறது. இது மாநில அரசு பல்வேறு நிவாரணங்களை அறிவித்திருந்தாலும் கூட இந்த நிவாரணங்கள் போதுமானதாக இல்லை என மீனவ கிராம மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவருடைய வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு அவர்களுக்கு இந்த பணிக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.